ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி
இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க காலி பணியிடங்களுடைய அறிவிப்பை பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பதிவில் நம்ம பார்க்கலாங்க. போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான அப்டேட்டு நமக்கு கிடைச்சாச்சு. ஸோ டிஎன்எஸ்டிசி ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து வயதுலேருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் வந்து போஸ்டிங்ஸ் எல்லாமே போட இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் உடனடியாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது சென்டிமீட்டர், வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஐம்பது கிலோ இருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் உங்ககிட்ட கண்டிப்பாக இருந்தால் தான் எஸ்இடிசிக்கு உங்களால் போக முடியும். கண்டக்ட் லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கினா மட்டும்தாங்க முடியும். ஸோ முதலுதவி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற தமிழ்நாடு திறனறிவு இந்த பயிற்சி மையங்களை அணுகி முதலுதவி சான்றிதழை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ டிஎன்எஸ்டிசி சம்மந்தமான மெட்டீரியல்கள் அனைத்துமே நாம் இலவசமாக உங்களுக்கு கொடுக்க இருக்கோங்க. ஸோ தமிழகத்தில் இந்த போக்குவரத்து கழகத்தில் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றி காலி பணியிடம் நிரப்புறாங்க, என்னென்ன விதமான கேள்விகள் கேட்குறாங்க, போக்குவரத்து விதிமுறைகள், ஸோ மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தினுடைய விதிமுறைகள் அனைத்துமே உங்களுக்கு இலவசமாக பிடிஎஃப் மூலமாக வழங்கிருக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணாலே போதும். நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.